வணக்கம் நண்பர்களே, நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அத்தி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அத்தி செடினாலே ஸ்பெஷல் தாங்க. அத்தி செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய அத்திப்பழம் வந்து உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, இம்யூனிட்டி பவரை கூட்டக்கூடியது. அந்த அத்தி செடி ஒரு பைசா செலவு இல்லாமல் நம்ம வீட்டிலே பதியம் பண்ணலாங்க. அது ஒட்டு முறையிலையும் பதியம் பண்ணலாம், கட்டிங் முறையிலையும் பதியம் பண்ணலாம். ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. நான் ஆல்ரெடி ஒட்டு முறையில் பதியம் பண்ண செடி இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. பாருங்கள் நீங்களே, அந்த ஒட்டு அத்தி நமக்கு நல்லா வளர்ந்து நமக்கு காய் கனி கொடுக்குற அளவுக்கு அது வளர்ந்துருச்சுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எளிய முறையில் வீட்டில் நீங்களே கட்டிங் முறையில் நிறைய செடியை உருவாக்கலாங்க. அத்தி செடியை வாங்கலான்னு நர்சரிக்கு போனோன்னா வாங்காமே திரும்பி வந்துடுவோம். ஏன்னா ரேட்டை கேட்டோன்னா பயந்து போய் திரும்பி வந்துடுவாங்க. இரநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும், அதுவும் ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ அதனால் வீட்டில் ஒரு செடி இருந்ததுன்னா அது முறையில் நிறைய பதியம் பண்ணி நீங்கள் உருவாக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.